அனைவருக்கும் வணக்கம். கூத்தன் இருந்தான், அங்கு குறளரசனும் இருந்தான். வார்த்தை தமிழுக்கு விருத்தம் பாடிய உயர் கம்பனும் அங்கிருந்தான். வயதான தமிழ் பாட்டி அவ்வை இருந்தாள். நக்கீரன், நன்னாகன், நப்பசலை, ஓக்கூர் மாசாத்தி, ஒன் சாந்தன், சிலம்பு எடுத்த தற்கோள் அத்தனை பேர் யாத்த கவிதைகளை மா பலா போல மடியில் வாங்கி மூப்பிடாத தமிழை விளையாடும் கன்னி தமிழை நா பிளக்க பாடி நடமாடும் நற்புலவர் அத்தனை பேரையும் வாழ்த்தி வணங்கி தொடங்குகிறேன் என் உரையை. கனவு கனவு எனும் சாதாரண ஒரு வார்த்தையை இளைஞர்கள் நெஞ்சில் நங்கூரம் போல பாய்ச்சியவர். சொல்லி சென்றவர்கள் மத்தியில் சொல்லி செய்தவர். ஒருவனை உலகம் திரும்பி பார்க்க வேண்டுமெனில் அவன் பணக்கார தந்தைக்கு மகனாக பிறக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. ஏழை குடும்பத்தில் மகனாக பிறந்து கடும் பயிற்சியும் விடா முயற்சியும் கலையாத கனவு இருந்தால் வானில் பறக்க முடியும் என இந்த உலகிற்கு நிரூபித்து காட்டியவர். தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டு திருமணம் கூட செய்து கொள்ளாமல் தன் கனவிற்காகவும் தன் நாட்டிற்காகவும் வாழ்ந்து இன்று வரையில் இளைஞர்கள் நெஞ்சில் கனவு நாயகனாகவும் கதாநாயகனாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறாரே அபுல் பக்கீர் ஜைனுல் ஆபதின் அப்துல் கலாம் ஐயா அவர்களை பற்றி நான் பேச வந்துள்ளேன். கனவு என்பது நீங்கள் தூங்கும் போது காண்பதல்ல, உங்களை தூங்க விடாமல் செய்வது கனவு. வானத்தை பாருங்கள், நீங்கள் தனியாக இல்லை, முழு பிரபஞ்சமும் நமக்கு நட்பாக இருக்கிறது என்று சொன்னவர் அவர். யாதும் ஊரே யாவரும் கேளு என்ற ஒற்றை வார்த்தையை அமெரிக்காவின் ஒரு முக்கிய கூட்டத்தில் கூறி ஒட்டுமொத்த அரங்கத்தையும் தனது கைதட்டல் அதிர வைத்த ஒரு தமிழன். ஆம், 1931ஆம் ஆண்டு உதயமான இந்திய விண்வெளியின் ஏவுகணை நாயகன், தமிழ்நாட்டின் தங்க மகன், அனைவராலும் போற்றப்படும் இந்தியாவின் 11வது குடியரசுத் தலைவர் டாக்டர் APJ Abdul Kalam. ஆம், 1963 இந்திய விண்வெளி ஆராய்ச்சி கழகத்தில் சேர்ந்த கலாம் அவர்கள் SLV திட்ட இயக்குநராக பணியாற்றினார். அதன் மூலம் ரோகிணி என்ற செயற்கைக்கோளை விண்ணில் ஏவி வெற்றிகரமாக பூமியில் சுற்றி வர செய்தவர். கால் ஊனமுற்றோர் இளம்பிள்ளை வாதத்தினால் துன்பப்படுவதற்காக மிக லேசான கார்பன் பொருளை பயன்படுத்தி செயற்கை கால்களை உருவாக்கினார். அணுகுண்டு சோதனை நடத்தி வல்லரசு நாடுகளுக்கு சவால் விட்டவர். இன்று உலக அரங்கில் இந்தியா தலை நிமிர்ந்ததற்கு காரணமானவர் கலாம் ஐயா அவர்கள். பாரத நாட்டிற்கு அவர் ஆற்றிய தொண்டுகளுக்காக ஒன்றிய அரசு அவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கியது. ஆரியபட்டா விருது, நேரு விருது, பத்மபூஷன், பத்ம விபூஷன் போன்ற பல விருதுகளுக்கு சொந்தக்காரர். 21ஆம் நூற்றாண்டின் இணையற்ற அறிவியலறிஞர், பாரத ரத்னா, இந்திய விண்வெளியின் ஏவுகணை நாயகன், தமிழ்நாட்டின் முத்து, இந்திய மக்களின் சொத்து, அனைவரும் போற்றப்படும் இந்தியாவின் 11வது குடியரசுத் தலைவர் டாக்டர் APJ Abdul Kalam. உலகம் உள்ள நாள் வரைக்கும் கலாம் ஐயாவின் புகழ் மணக்கும். அவர் கூறிய வார்த்தைகள் இளைஞர்கள் நெஞ்சில் நீங்காத இருக்கும். பாரத தாயின் தவ புதல்வர், ஏழையாய் பிறந்தவர், விண்கலத்தின் நாயகர், குடியரசை ஆண்டவர் என்றும் மக்கள் மனதில் இளைஞனாய் வாழ்பவர் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.